ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குவைத்தில் நீங்கள் வேலை தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். அதாவது குவைத்தில் வர்ற ரமலான் இருக்குல்ல, ரமலான் எண்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் வீட்டு பணியாளர்களாக இருக்காங்கல்ல, பத்து லட்சம் பேருக்கு மேலே அவங்களுடைய விசா எக்ஸ்பைரி ஆகிறதா இருக்க இருக்கிறதாவும், அதில் நிறைய பேரோட மனநிலை எப்படி இருக்குது அப்படின்னா போயிட்டு ரிட்டன் வராத சூழ்நிலை, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ இதனால் குவைத்தில் வீட்டு பணியாளர்களோட அந்த வேலை அப்படிங்கிறதுல வீட்டு பணியாளர்களோட தொழிலாளர்களோட நெருக்கடி, அதாவது வேலைக்கு இருக்கிறவங்களோட நெருக்கடி, பணி அதிகமாக வேக்கண்ட் வரும், நெருக்கடி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியும் செய்திகள் வெளியாக இருக்குது. ஸோ குவைத்தில் நீங்கள் ஒரு ஜாபுக்கு ட்ரை குவைத்துக்கு நீங்கள் ஜாபுக்கு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த டைம் கரெக்டாக இருக்கும். ட்ரை பண்ணிங்கன்னா அதுவும் தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் வீட்டு பணியாளர்களுக்கான வேலை. நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ஈஸியாக விசா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி குவைத்தோட அப்டேட் நியூஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.